பொதுவாக ஒரு பேரணு பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டால் வெறுமனே நாங்கள் ஒரு ஏற்றுமதியாளர்களையோ அல்லது இறக்குமதியாளர்களோ மட்டுமில்லாமல் அடித்தள மட்டத்தில் இருந்து நாங்கள் பார்க்க வேண்டும். ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த உச்சக்கட்ட பொருளாதார பிரச்சனை ஏற்படுகின்ற போது பணவீக்கம் ஏறத்தாழ எழுபது வீதமாக காணப்பட்டது. ஆனால் தற்போது படிப்படியாக குறைவடைந்து ஒரு டிஜிட்டுக்கு அது வந்திருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் மத்திய வங்கியை பொறுத்தளவிலே அல்லது நிதியமைச்சை பொறுத்தளவிலே ஐந்து வீதமாக பேண வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய இலக்காக காணப்படுகின்றது. இந்த பணவீக்க இலக்கை அடைவதற்கு தற்போது எடுக்கப்பட்டிருக்கிற நடவடிக்கைகள் ஒரு கணிசமான சாத் சாத்தியமான ஒரு பாதையை நோக்கி நகர்கின்றதா, அல்லது தொடர்ச்சியாக இந்த பணவீக்கத்தினுடைய ஒரு சுமை மக்கள் மத்தியிலே விழு விழுந்து கொண்டு தான் இருக்கின்றதா?
நீங்கள் சொன்னது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே எழுபது சதவீதத்துக்கு போன பணவீக்கம் அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இறுதி அளவிலே படிப்படியாக குறைவடைந்து தற்பொழுது ஒரு பணச்சுருக்க நிலைமை ஒன்று காணப்படுகின்றது.
குறைவடைந்து,
கடந்த மாதத்திலே ஜ ஜனவரி மாதத்திலே நாலு சதவீத பணச்சுருக்கம் ஒன்று காணப்படுகின்றது. அதாவது விலைகளிலான அதிகரிப்பு ஒரு நேர்கணியம் ஒரு எதிர்கணியமான ஒரு பெறுமதியை பதிவு செய்திருக்கின்றது. ஆனால் மத்திய வங்கியின் இலக்கானது ஐந்து சதவீதமாக காணப்படுகின்றது. இது ஒரு இந்த எதிர்கணியமாக காணப்படுகின்ற அல்லது பணச்சுருக்க நிலைமை என்பது ஒரு தற்காலிக நிலைமை என்றுதான் கருதப்படுகின்றது. இதற்கு
ஆனால் பொருளாதாரத்தில் பணச்சுருக்கம் என்பதும் கூட ஒரு மறுவிளைவுகளை ஏற்படுத்தக்கூடும்,
நிச்சயமாக அதனால் தான் இந்த பணச்சுருக்கம் தொடர்ச்சியாக இருப்பது பொருளாதாரத்துக்கு ஆரோக்கியமானதில்லை. முக்கியமாக விலைகள் தொடர்ச்சியாக குறைவடையுமாக இருந்தால் அது உற்பத்தியாளர்களை பாதிக்கும்.
பாதிக்கும்,
அதன் காரணமாக நாட்டில் உற்பத்தி நடைபெறாது. அது பொருளாதார வளர்ச்சியை பாதிக்கும், அது பொருளாதார அபிவிருத்தியை பாதிக்கும், பல்வேறு பாதிப்புகளை உருவாக்கும்.
நீண்ட கால ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்,
ஆகவே மத்திய வங்கியினால் எறிவு செய்யப்பட்ட தற்பொழுது உள்ள தரவுகளை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்பட்ட எறிவுகளின் அடிப்படையிலே இந்த தற்காலிக பணச்சுருக்க நிலைமையானது ஏறத்தாழ இந்த இந்த ஆண்டின் நடுப்பகுதி வரைக்கும் தொடர்வதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றது.
நீடிக்கலாம்.
நடுப்பகுதியிலிருந்து அது பின்னர் ஒரு ஒரு நேர்கணிய மட்டத்தில் காணப்பட்டு ஆண்டின் இறுதி அளவிலே ஏறத்தாழ அந்த இலக்கிடப்பட்ட அந்த ஐந்து சதவீதங்களை நோக்கி நகரும் என்று தற்பொழுது எறிவுகள் காணப்படுகின்றது.
ஆனால் என்ன என்ன என்னை போன்று இருக்கின்றவர்களுக்கான ஒரு சந்தேகம், அதாவது இந்த பணவீக்கமோ அல்ல பணச்சுருக்கமோ என்பது இயர் ஆன் இயர் அல்லது அல்லது கடந்த மா மாதத்துடன் கடந்த ஆண்டு அதை மாத்துடன் ஒப்பிடப்படுகின்றது.
கடந்த ஆண்டின் அதே மாதத்திலான ஓ
ஆனால் அப்படி ஒப்பிடுகின்ற போது கட்டாயமாக ஒரு பணவீக்கம் குறைவடையத்தான் இருக்க போகும். ஆனால் அடிப்படை ஆண்டாக நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எடுத்து பார்த்தால் நிச்சயமாக பொருட்களின் விலை அதிகரித்து தான் இருக்கின்றது. அதனை எவ்வாறு நாங்கள் ஜஸ்டிஃபை பண்ண முடியும்?
எந்த ஒரு ஆண்டிலுமே அடிப்படை ஆண்டுடன் ஒப்பிட்டு பணவீக்கம் கணிப்பிடப்படுவது இல்லை.
கடுபடி இல்லை.
கடந்த ஆண்டின் அது ஏன் கடந்த ஆண்டின் ஓ ஓ
ஏன்னா நான் இந்த கேள்வி ஏன் கேட்க வருகின்றேன் என்று சொன்னால், சாதாரணமாக ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் அடிப்படையில், அதாவது புள்ளிவிவரல் அடிப்படையில் சொல்கின்ற போது ஓகே, நாங்கள் பார்க்க சந்தோஷமாக இருக்குமானால் நடைமுறையிலே இலங்கை மக்களை பொறுத்தளவிலே அரசு ஊழியர்களாக இருக்கலாம், தனியார் ஊழியர்களாக இருக்கலாம், அதிகளவிலானோர் இந்த சம்பளம் பெறுகின்ற அல்லது நாளாந்தம் தங்களுடைய சிறிய நடுத்தர முதலீடுகள் மூலம் பணத்தை ஈட்டுபவர்களாகத்தான் இருக்கின்றார்கள்.
நிச்சயமாக.
அவர்களை பொறுத்தளவில் அவருடைய வருமானம் மட்டும் அதிகரிக்கின்றதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஆனால் மறுபுறத்திலே பணவீக்கம் குறைவடைந்து விட்டது என்பது ஒரு ஃபேன்சியான சொல்லாக இருந்தாலும் அதனுடைய ரியல் எஃபெக்ட், அது தேறிய விஷயம் வந்து அவர்களுக்கு அடைவதாக தெரியவில்லை. இதனை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
பொதுவாக பொதுமக்களுக்கு இடையிலே ஒரு குழப்பம் ஒன்று காணப்படுகின்றது. பணவீக்கம் என்பது பணவீக்கம் ஒரு எதிர்கணியமாக காணப்படுமாக இருந்தால் விலைகள் எல்லாம் குறைந்தது என்று அர்த்தமல்ல. ஏனென்றால் ஒரு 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 பணவீக்கம் எவ்வாறு கணிக்கப்படுகின்றது என்று சொன்னால்,
பணவீக்கத்தில் ஒரு பகுதி தான் விலை குறைப்பு என்பது,
பணவீக்கத்தின் விலை எதிர்கணியமாக தற்பொழுது காணப்படுகின்றது அல்லது பணச்சுருக்கம் தற்பொழுது காணப்படுகின்றது என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக எல்லா பொருட்களின் விலையும் குறைவடைந்தது என்று அர்த்தம் இல்லை. ஏதோ ஒரு குறிப்பிட்ட விலைகள் குறைவடைந்திருக்கலாம், அதன் காரணமாகத்தான் பணச்சுருக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. பணவீக்கம் என்பது வேறு, விலை விலை மட்டம் என்பது வேறு.
விலை அதிகரிப்பு என்பது வேறு,
பணவீக்கம் என்பது விலைகளிலான அதிகரிப்பு விகிதம். ஆகவே ஒரு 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 சதவீதமாக காணப்பட்டாலும் அது பணவீக்கம்தான். போன ஆண்டுடன் போன ஆண்டின் இதே மாதத்துடன் ஒப்பிடும் பொழுது தற்பொழுது விலை ஒரு சதவீதத்தால் அதிகரித்திருக்கின்றது தான் இந்த ஒரு சதவீத பணவீக்கம் என்பதன் அர்த்தம். அதே போல ஜனவரி மாதத்தில் நான்கு சதவீதம் பண சுருக்கம் ஏற்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் கடந்த ஆண்டின் ஜனவரி மாதத்துடன் ஒப்பிடும் பொழுது நான்கு சதவீதம் விலைகள் குறைவடை விலை குறைவடைந்தது.
பொருள் விலை குறைந்திருக்கு,
எல்லா விலைகளும் குறைந்திருக்கிறாண்டால் இல்லை, ஆனால் சில சில பொருட்களை பொறுத்தவரையிலே விலைகள் குறைவடைந்திருக்கின்றன. உதாரணமாக மின்சார கட்டணத்தை பார்ப்பீர்களாக இருந்தால் ஒரு கடந்த மாத கடந்த வருடம் மார்ச் மாதத்திலே ஒரு கட்டண குறைவு ஒன்று ஏற்பட்டது.
கட்டண குறைப்பு ஏற்படப்படும்,
அதே போல ஜூலை மாதத்தில் ஒரு குறைப்பு ஏற்பட்டது. இப்பொழுது ஜனவரி மாதத்தில் ஒரு குறைப்பு ஏற்பட்டப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்துக்கு மேலதிகமாக இந்த கட்டணம் குறைவடைந்திருக்கிறது. ஆகவே மின்சார கட்டணத்தை பொறுத்தவரையிலே நிச்சயமாக ஒரு குறைப்பு ஒன்று காணப்படுகின்றது. அதே போல பெட்ரோல் டீசல் போன்ற பொருட்களை ஒப்பிடுவோமாக இருந்தாலும் கடந்த ஆண்டு ஒரு சிறிய அளவிலே பல கீழ்நோக்கிய திருத்தங்கள் செய்யப்பட்டது.
தடவைகள் குறைவடைந்தது.
அதன் காரணமாக பெட்ரோலும் ஓரளவுக்கு குறைந்திருக்கின்றது. அதே போல சில சில பொருட்களை பொறுத்தவரையிலே விலை குறைவடைந்திருக்கின்றது. ஆனால் இது எல்லா விலைகளையும் குறைத்திருக்கின்றதா, அவர்களது வாழ்க்கை செலவு குறைந்திருக்கிறதா என்றால் இல்லை. ஏனென்றால் அந்த எழுபது சதவீதத்தில் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அடைந்த அந்த விலைகளில் இருந்துதான் அதன் பின்னர் வருகின்ற அந்த பணவீக்கம் உயர்வடைந்து சென்றிருக்கின்றது. அந்த மட்டத்துடன் ஒப்பிடும் பொழுது ஒரு குறுகிய அளவிலே அந்த ஒரு பணச்சுருக்கத்தின் காரணமாக விலை மட்டங்கள் குறைவடைந்திருக்கின்றதை ஒழிய அந்த கூடிய அந்த அந்த விலை மட்டத்திலேயே தான் தற்பொழுதும் அந்த விலை மட்டங்கள் காணப்படுகின்றது. ஆகவே இது விலை வாழ்க்கை செலவை குறைத்திருக்கிறதா என்றால் இல்லை.
அப்போ குறிப்பாக இந்த இந்த ஐந்து வீத பணவீக்கத்தை தொடர்ச்சியாக பேணுவதிலே மத்திய வங்கியினுடைய நாணய கொள்கை அல்லது நாணய கட்டுப்பாடு அந்த அந்த பிரிவு எவ்வாறான பங்களிப்பை வழங்க வேண்டும்,
உதாரணமாக தற்பொழுது பணச்சுருக்கம் காணப்படுகின்றது. அந்த பணச்சுருக்கம் காணப்படுவதன் காரணமாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே அந்த எழுபதாம் எழுபது சதவீதத்திற்கு போனதன் பின்னர் படிப்படியாக பணவீக்கம் குறைவடைந்ததன் காரணமாக மத்திய வங்கியினால் இந்த நாணய கொள்கையை இலவு இலகுவாக்க முடிந்துள்ளது. இந்த இலகுவாக்குவது என்பது மத்திய வங்கிக்கண்டு ஒரு கொள்கை வட்டி வீதம் காணப்படுகின்றது. அந்த கொள்கை வட்டி வீதங்களை குறைத்தது, படிப்படியாக குறைத்தது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து கொள்கை வட்டி வீதங்கள் ஏழு தசம் ஏழு ஐந்து சதவீதத்தினால் குறைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அது அது அதன் அடிப்படையிலே எவ்வாறு மாற்றம் அடையும் என்று சொன்னால், கொள்கை வட்டி வீதங்கள் அதிகரிக்கும் பொழுது ஏனைய சந்தை வட்டி வீதங்களும் அதிகரிக்கும். இந்த கொள்கை வட்டி வீதங்களை நாங்கள் மத்திய வங்கி வர்த்தக வங்கிகளுக்கு வழங்குகின்ற கடனுக்கான வட்டி வீதம் என்று ஒரு இலக்குவாக விளங்கிக் கொள்ளலாம். ஆகவே மத்திய வங்கி வட்டி வீதத்தினை குறைக்கும் பொழுது என்ன நடக்கும் என்று சொன்னால், வர்த்தக வங்கிகள் எம்மிடமிருந்து பெறுகின்ற கடனுக்கான வட்டி வீதம் குறைவடைவதன் காரணமாக அவர்களால் தாங்கள் அறவிடுகின்ற வட்டி வீதத்தையும் படிப்படியாக குறைப்பதற்கு சாத்தியம் இருக்கின்றது.
குறைக்க வேண்டும்.
அவ்வாறு தான் இந்த நாணய கொள்கை நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இந்த ஏழு தசம் ஏழு சதவீ ஐந்து சதவீதத்தினால் கொள்கை வட்டி வீதங்கள் குறைவடைந்ததன் காரணமாக படிப்படியாக எல்லா வட்டி வீதமே குறைந்திருக்கிறது. உதாரணமாக ஒரு ஒரு உதாரணத்தை நான் சொல்லுவோமாக இருந்தால், இந்த அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற திரைசேரி உண்டியல்கள், மூன்று மாத திரைசேரி உண்டியல்களை நோக்குவோமாக இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே முப்பத்தை முப்பத்தி மூன்று சதவீதத்திற்கு அந்த வட்டி வீதம் இருந்தது. தற்பொழுது அது எட்டு சதவீதத்தை விட குறைவடைந்திருக்கின்றது. அதே போல அநேகமான வட்டி வீதங்கள், ஒரு மத்திய ஒரு ஒரு வர்த்தக வங்கியிலே கடன் பெறுகின்ற வட்டி வீதங்களை பார்த்தோமாக இருந்தால் இருபத்தைந்து சதவீதத்திற்கு வட்டி, ஒரு ஒரு தனிநபர் கடனுக்கு இருபத்தி ஐந்து சதவீதத்துக்கான வட்டி என்பது ஒரு சாதாரணமான விடயமாக இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே. அது தற்பொழுது பன்னி பன்னிரெண்டு சதவீதம் பதிமூன்று சதவீதத்துக்கு குறைவடைந்திருக்கின்றது.
அதே போல் நம்ம சேமிப்புகளுக்கு அவர்கள் வழங்கிய நீண்டகால மிக அதிகமாக இருந்தது.
வட்டி வீதங்களும் குறைவடைந்திருக்கின்றது. ஓ இருபத்தி எட்டு சதவீதம் முப்பது சதவீதத்துக்கு கூட சில வட்டி வீதங்கள் காணப்பட்டது, நிலையான வைப்புகளுக்கு வழங்கப்பட்டது. தற்பொழுது ஒரு ஏழு சதவீதம் எட்டு சதவீ சதவீதத்திற்கு தான் இந்த வாய்ப்பு வீதங்களும் மா மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. கொள்கை வட்டி வீதங்களில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் ஏனைய அனைத்து சந்தை வட்டி வீதங்களையும் மாற்றமடைய செய்து அதன் மூலமாக சந்தை அந்த வட்டி வீதங்கள் குறைமடையும் பொழுது என்ன நடக்கும் என்று சொன்னால், முதலீட விரும்புகின்ற வியாபாரங்கள் அளவுக்கு அதிகமாக முதலீடு செய்யும். அவ்வாறு முதலீடு செய்யும் பொழுது அது பொருளாதாரத்திலே ஒரு நடவடிக்கைகளை அதிகரிக்கும். அது பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தி பொருளாதாரத்திலே கேள்வி நிலைமையை உருவாக்கும். அதே போல ஒரு தனி தனிப்பட்ட நபரினை பொறுத்தவரையிலே ஒரு வீடு கட்டுவதற்காகவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு தனிப்பட்ட செலவுக்காகவோ கடனை பெற்றுக்கொள்வதற்கான சாத்தியங்கள் அதிகமாக இருப்பதால் அவர்களின் நுகர்வு அதிகரிக்கும். நுகர்வு செலவு அல்லது முதலீடு செலவு அதிகரிக்கின்ற பொழுது அது பொருளாதாரத்திலே இந்த கேள்வி நிலைகளை பாதித்து அது படிப்படியாக பணவீக்கத்தினை தேவையான மட்டத்துக்கு கொண்டு வரும்.
ஆக ஒரு பொருளாதாரத்தினுடைய செயற்பாட்டை அதிகரிப்பதற்கு காலத்துக்கு காலம் பண அதாவது வட்டி வீதங்கள் அதிகரிக்கப்படுவதும் குறைக்கப்படுவதும் ஒரு டூலாக யூஸ் பண்ணுவார்கள்.
குறைக்கப்படுவதும்
தற்போது நீங்கள்
முக்கியமாக பணவீக்கம் பணவீக்கம் தான் நமது இலக்கு.
அதிகமாக இருக்கின்ற போது
பணவீக்கம் தான் எமது இலக்கு. பணவீக்கம் நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக அதிகரிக்கும், எதிர்வரும் காலப்பகுதியில் அதிகரிக்கும் என்று சொன்னால் தற்பொழுது கொள்கை வட்டி வீதங்கள் அதிகரிக்கப்படும். அவ்வாறு தற்பொழுதுள்ள நிலைமையை பொறுத்தவரையிலே எங்களுக்கு பணவீக்கம் என்பது ஒரு பிரச்சனை இல்லை. பணம் சுருக்கம் ஓ
சுருக்கமாக சொல்லப்போனால், அதாவது பொதுமக்கள் பார்த்துக்கின்ற மக்களை சொல்லப்போனால், நாட்டிலே புழக்கத்தில் இருக்கின்ற பணம் அதிகமாக இருக்கின்ற போது அவற்றை வங்கிகளை நோக்கி எடுத்துக்கொள்வதற்காக நீங்கள் வட்டி வீதத்தை அதிகரிக்கின்றீர்கள்.
கேள்வியை குறைப்பதற்காக நிச்சயமாக
அதன் மூலம் நிச்சயமாக பணம் வங்கிக்குள்ளே வரும். அதிக அளவு வட்டி வழங்குகின்ற போது சேமிப்பு அதிகரிக்கும், அதே போல் நுகர்வு குறையும், அதே அதே போல் அந்த பணவீக்கம் குறைவடையும்.
சேமிப்பு அதிகரிக்கும், நுகர்வு குறையும், தேவையில்லாத கடன் கடன்கள் குறைவடையும். அதன் காரணமாக பொதுமக்கள் செலவழிப்பது அதாவது அல்லது பொருட்கள் சேவைகளுக்கான கேள்வி குறைவடையும். அதன் காரணமாக பணவீக்கம் குறைவடையும்.
ஆக தற்போது உள்ள சூழ்நிலையிலே இந்த வங்கி வட்டி வீதங்கள் குறைவாக இருப்பதனால் நீங்கள் சொன்னது போல முதலீடுகளுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன.
நிச்சயமாக
உங்களுக்குடைய இந்த துறை சார்ந்தவர் என்ற அடிப்படையில், மத்திய வங்கியினுடைய பொருளாதார ஆய்வுகளின் அடிப்படையில் இந்த புதிய முதலீடுகளுக்கான கள நிலைமை, அது வெளிநாட்டு முதலீடுகளை ஒரு பக்கம் வைத்துக்கொள்வோம், உள்நாட்டிலே இந்த முதலீடுகளுக்கான கள நிலைமை வட்டி விகிதம் குறைவதனால் முதலீடுகளுடைய அளவு அதிகரிப்பதற்கான புள்ளி விவரங்கள் இருக்கிறது.
நிச்சயமாக அந்த முதலீடுகள் அதிகரிக்கின்றது. உண்மையான முதலீடு எவ்வளவு தூரத்துக்கு அதிகரிக்கு அதிகரித்து இருக்கின்றது என்பது இந்த புள்ளி விபர திணைக்களத்தின் தொகை மதிப்பு புள்ளி விபர திணைக்களத்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி செலவு தொடர்பான விடயங்கள் பிரசுரிக்கப்படும் பொழுது அதற்கான விடயங்கள் எங்களுக்கு தெரிய வரும். ஆனால் அது தொடர்பான விடயங்களை முன்னோக்கி அறிவதற்காக எங்களிடம் சில குறிகாட்டிகள் காணப்படுகின்றது. அதில் மிக முக்கியமான குறிகாட்டியாக காணப்படுவது இந்த வர்த்தக வங்கிகள் தனியாருக்காக வழங்குகின்ற கடன். அந்த கடனினை பார்ப்போமாக இருந்தால் கடந்த மே மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதத்திலிருந்து ஒவ்வொரு மாதமும் தொடர்ச்சியாக இந்த தனியார் துறை பெற்றுக்கொண்ட வர்த்தக வங்கிகளிலிருந்து பெற்றுக்கொண்ட கடன்கள் அதிகரித்திருக்கின்றது.
வியாபார கடன்கள்
வியாபார கடன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே ஒட்டுமொத்தமாக எழுநூற்றி தொண்ணூறு பில்லியன் ரூபாக்கள் கடனாக வழங்கப்பட்டிருக்கின்றது. இது என்னென்ன துறைகளுக்கு போயிருக்கின்றது தொடர்பான விடயங்களும் எங்களிடம் காணப்படுகின்றது. இது அநேகமாக ஒரு முக்கியமான துறைகளுக்கு போயிருக்கிறது, நுகர்வுக்கு போயிருக்கின்றது. ஒரு பொருளாதாரம் ஒரு நெருக்கடியான நிலைமையிலிருந்து மீட்சி அடைகின்ற பொழுது அங்கு முதலாவது மீட்சி எங்கு வரும்னு சொன்னால் நுகர்வில் தான் வரும்.
நிச்சயமாக நுகர்வுக்கு போகும், நுகர்வில் தான் வரும்.
ஆகவே நுகர்வு கடன்கள் அதிகரித்திருக்கின்றது. அது மாத்திரம் இல்லாமல் ஒரு ஒரு சேவைகள் துறை துறையிலே ஈடுபடுகின்ற நிறுவனங்களுக்கான கடன்கள் அதிகரித்திருக்கின்றது. அதே போல கைத்தொழில் துறையிலே ஈடுபடுகின்ற நிறுவனங்களுக்கான கடன்கள் அதிகரித்திருக்கின்றன. முக்கியமாக இந்த கட்டடவாக்கம் போன்ற துறையிலே கட்டுமான துறையிலே இருக்கின்ற நிறுவனங்களுக்கான கடன்கள் அதிகரித்திருக்கின்றது.
கட்டுமானத்துறை.
அதே போல விவசாய கடன்களும் தற்பொழுது அதிகரித்திருக்கின்றது. இது ஒரு பொருளாதாரத்திலே பொருளாதார நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக அதிகரிப்பதற்கான ஒரு குறிகாட்டியாக காணப்படுகின்றது.